நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நாம் போடக்கூடிய வீடியோ வந்து பாருங்கள். அட்லீஸ்ட் வந்து ஒரு லைக்னாச்சும் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நண்பர்களே, இன்றைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா வழக்கம் போல் இல்லாமல் இன்றைக்கி T N P S C group four exam பற்றி தான். நண்பர்களே, எல்லாரும் தயாராக இருப்பீங்க T N P S C group four எக்ஸாமுக்கு. இது வந்து பார்த்தோன்னா வருகின்ற ஒன்பதாம் தேதி, அதாவது இன்னும் ஒரு ஒன் வீக் இருக்குது, சண்டே வந்து எக்ஸாம் வைக்க போகிறாங்க. இந்த எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பதுலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் அவங்க அதை வந்து கனெக்ட் பண்ண போகிறாங்க. நண்பர்களே, இந்த எக்ஸாம் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணுன்னா முன்கூட்டியே வந்து நீங்கள் உங்கள் சென்டருக்கு வந்து சென்று விடுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து லேட்டாக போயிட்டு ஒரு பதட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் சரியாக எழுதாமல் அவங்களும் வந்து ஆல் டிக்கெட்டு காமிச்சும் உள்ளே அலோட் பண்ண மாட்டாங்க. எனவே நீங்கள் இந்த பதட்டத்தை தவிர்க்கணுன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த சென்டருக்கு வந்து முன்கூட்டியே வந்து சென்று விடுங்கள். அப்போ தான் கடைசி நேரம் அந்த பதட்டத்தை வந்து நம்ம தவிர்க்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான முக்கியமான ஆல் டிக்கெட்டு வந்து மறந்துட போகிறீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஆல் டிக்கெட்டு மறந்து போய் சென்டருக்கு போயிடுறாங்க. அங்கே வந்து எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலும் அவங்க வந்து அலோட் பண்ணுறதால திரும்பி வந்துடுறாங்க. முக்கியமாக பெண்கள் வந்து இது மாதிரி செயலில் ஈடுபடும் போது அவங்க அவங்களே அறியாமல் தன்னுடைய துக்கத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. எனவே இது மாதிரி விஷயங்களுக்கு வந்து இடம் கொடுக்காமல் இருக்க நீங்கள் முன்கூட்டியே, அதாவது ஒன்பதாம் தேதி எக்ஸாம்னால் ஒரு எட்டாம் தேதி இரவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல் டிக்கெட்டு வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். பழைய மாதிரி ஓஎம்ஆர் ஷீட்டில் தான் ஷேர் பண்ண போகிறீங்க. அதற்கு தேவையான பால் பாயிண்ட் பேனா நீங்கள் தயாராக வச்சுக்கிங்க. அதே மாதிரி வந்து ப்ரூஃபு, அதாவது ஏதாவது ஒரு ப்ரூஃபு வந்து கேட்பாங்க, நீங்கள் தாராளமாக ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகலாம். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு போயிடுங்க. பை சான்ஸ் அவங்க கேட்டாங்கன்னா நீங்கள் அதை நீங்கள் பக்கத்தில் ஒட்டி, ஆல் டிக்கெட்டில் பக்கத்தில் ஒட்டி நீங்கள் காமிக்கலாம். சிலருக்கெலாம் வந்து அந்த ஃபோட்டோ இல்லாமல் ஆல் டிக்கெட் வந்திருக்கும், நீங்கள் க தாராளமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி வந்து எதுவும் பதட்டப்படாதீங்க. நீங்கள் கொஷின் வாங்கின உடனே நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் வந்து ஒரு தியானம் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கொஷின்ஸ் வந்து பிரித்து பாருங்கள். அவங்க பிரிக்க சொல்லும்போது பிரித்து பாருங்கள். அப்போ தான் என்னென்ன கொஷின்ஸ் வந்திருக்கு, என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு தெரிய வரும். எனவே தேர்வர்களே, நீங்கள் பதட்டம் இல்லாமல் கொஷின்ஸ் வந்து படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பார்ட்டாக இருக்கும். அந்த ரெண்டு பார்ட்டில் வந்து பார்த்தோன்னா பார்ட் ஏ வந்து தமிழ் இருக்கும், சரிங்களா? பார்ட் பியில் வந்து ஜென்ரல் நாலேஜ்.
பார்ட் ஏல வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கொஷின்ஸ் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நாற்பது சதவீதம் மதிப்பெண்கள் அதை எடுத்தாகணும். அதேமாதிரி பார்ட் பியில் வந்து மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல் சயின்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் அதை ஒழுங்காக படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்கள். எது எப்படி இருந்தாலும் நான் வழக்கம் போல் சொல்கிறது தான், நீங்கள் பதட்டம் இல்லாமல் கொஷின் பேப்பர் படித்து ஆன்சர் பண்ணுங்கள். எனவே தேர்வர்களே, ஆல் the best. அனைவரும் நல்லா தேர்வு எழுத என்னுடைய வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம்.